அது முன்னாடி ஒத்த கொம்பு போடுறதுக்கு அலைய விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க.
இல்லை, இதெல்லாம் படிச்சுதான் இல்லை படிக்க வச்சுட்டு வந்து உட்காந்துருக்குது.
இல்ல, பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க.
எனக்கே 92க்கு 90ன்னு போட்டு வச்சுட்டாங்க.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆதிரன் தங்கத்துக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக எத்தனை அக்கப்போ நல்லா இருக்கிற மூஞ்சி பாரு, எப்படி ஆதிரன் குட்டி எப்படி பண்ணி வச்சுக்கிறா பாரு.
அப்படிதான் காட்டணும், கம்முன்னு இருங்க, உங்களுக்கு தெரியாது.
அதனால் அந்த புக்கை வச்சு தான் நட்சத்திர பேர் பிரகாரத்தை தான் நாங்கள் வந்து வச்சோம்.
ம். ஆமா.
இன்றைக்கி வந்து சடவுனு அப்படியே சரி நம்ம ஃபேஸ் ரிவால்வ் மட்டும் பண்ணால் ஒரு 2 நிமிஷம் தான் பேச முடியும்னு சொல்லிட்டு சரி அப்படியே விளாகாக கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாத்தா வந்தோடனே பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ம்.
அவன் தூக்க வரையில் அரை தூக்கத்தில் எடுத்துட்டு திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ கொண்டு
உச்சா ஊத்துன பாயிலேயே வந்துருச்சு.
ஆதிரனா ஆ
ஆடாடா
ரப்பர் சீட்ல உச்ச
ஆதிரனா ஆதிரன்
எப்படி பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க.
மறந்துடுவா. ஒரு வாரம் பார்க்கலனா மறந்துடுவா.
இங்கே பையா இல்லை தங்கக்குட்டி
இல்லைங்க சிரிப்பேன், தூக்க வரையில் இருக்கிறானுங்க, இல்லைன்னா சிரிப்பேன்.
ஆ.
தங்கக்குட்டி இல்லைங்க.
ஓ.
அப்பப்ப வந்து முகத்தை காட்டணுங்கிறது.
நானே வந்து படுக்க படுத்தா அவ்வளோதான்.
பேரனை பார்க்கணும்னா தூக்கத்தை வந்து மிஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் சாமி சொல்லிடு சாமி.
ஆதி, ஆதிரன், ஆதிரன் எங்க காணா?
அரை தூக்கத்துல இருக்குது. அதான் லைட்டா சிரிப்பு ஒரு ஓரத்துல.
சைடா அப்படியே ஓரத்துல சிரிக்கிறான். அப்படிங்க இப்படிங்கிறான் பாரு. ஞாபகம் இருக்குது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டனில் மிளகா கறி செஞ்சுருக்கிறேன். மட்டன் மிளகா கறி பார்த்துக்கோங்க. வெறும் மிளகா உப்பு அவ்வளோதான், வேறு எதுவுமே போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், சின்ன வெங்காயம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு இப்போ சிம் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆதிரன் தங்கத்துக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக எத்தனை அக்கப்போ ஃபோன் மேலே ஃபோன். எங்கள் அம்மா வேறு ஒரு LIC போட்டு வச்சிருச்சு. அதுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் வேணும் வேணும்னு கேட்டே இருந்தாங்க. நேற்று நைட்டு தான் பிடிச்சி திட்டி விட்டேன். வர்றப்போ வரு, எதுக்குமே சும்மா சும்மா நொய் நொயின்னு ஃபோன் பண்ணி, எங்கள் அம்மா பண்ணதுக்கு இல்லை, அவங்க எல்ஐசிக்காரங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. எதுக்கு நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்கன்னு பேசி விட்டேன். நைட்டு பேசி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஃபோன் வருதுங்க, ஹாஸ்பிட்டலேருந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த காலையில் வந்தாச்சு, வாங்கியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம ரிவால்வ் பண்ணுவோம். என்னடி பண்ணிட்டு இருக்கிறேன்?
தம்பி பர்த் சர்டிஃபிகேட் வந்து சொல்லுங்க, பேர்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம்
ஆமா, அதுதான் மெயினா பாக்கணும்.
ஆமாங்க, ஆதார் கார்டில் அப்புறம் இப்போ எப்படி அத்தை அலையிற மாதிரி அலையணும்.
ஆமா, 2 மாசமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அது படிக்கிறவளுக்கு அறிவு வேணாம். ஜெகதீசன் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதுதான் பாருங்க.
ஜெகதீசனை போடுவாங்க டாப்புக்கு.
அது முன்னாடி ஒத்த கொம்பு போடுறதுக்கு அலைய விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு.
இல்லை, இதெல்லாம் படிச்சுதான் இல்லை படிக்க வச்சுட்டு வந்து உட்காந்துருக்குது.
இல்ல, பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க.
எனக்கே 92க்கு 90ன்னு போட்டு வச்சுட்டாங்க.
ஆ.
எல்லாம் இப்படித்தான்.
2 வயசு ஏற்றி விட்டாங்க.
ஆமா, ஆதார் கார்டில் அப்படிதான் இருக்கு.
ம் ஆமாம், அவங்க போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் நடி வேணும் டாட்டா காமிச்சு
பார்த்து போயிட்டு வாங்க. அங்க பாருங்க, எங்க அம்மா கை காட்டிட்டு போகுது.
அங்கே போயிட்டு.
மண்டைய போறாங்க பார்த்தீங்களா? இந்த பக்கம் நீங்க கூட்டிட்டு போகும்போது மாப்பிள்ள அந்த டரன் திரும்புற வரைக்கும் இப்படி மண்டையாட்டுவாங்க.
பர்த் சர்டிஃபிகேட் பார்த்தியா? நல்லா இருந்ததா?
பார்த்தேன் பார்த்தேன். ஆ, கரெக்டாக இருக்குதுங்க. அதான் லேமினேஷன் பண்ண வேணாம்னு சொல்லிக்கிறாங்க.
சரி ஓ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வரும், பார்க்கலாம்.
அப்படியே. ஆமாங்க.
சரி, மட்டன் எப்படி இருந்துச்சு உங்கள் அப்பா அம்மாவுக்கு?
சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அப்பா சொன்னார், மாப்பிள்ளை செஞ்சா சூப்பராக இருக்குது, ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டே சாப்பிட்டு இருந்தாரு.
ஆ அடாடா, அதான் அவர் சாப்பிடாம இருந்திருந்து பழகி போச்சு.
நல்லா இருக்குது, ஆனால் சாப்பிட முடியல, பழகிடுச்சு.
சரி, நீ போய் சாப்பிடு, நான் வந்துடுறேன்.
ஆ சரி, சாப்பிட்றேங்க.
ம் காயத்ரி,
ஆமா,
நல்லா இருக்கிற மூஞ்சி பாரு, எப்படி ஆதிரன் குட்டி எப்படி பண்ணி வச்சுக்கிறா பாரு.
அப்படிதான் காட்டணும். கம்முன்னு இருங்க, உங்களுக்கு தெரியாது.
பாரு, நல்லா இருக்கிற மூஞ்சியை அதையும் இதையும் பூசி ஏன் மீசை ரெண்டு போட்டு விட்டுறலாம்ல.
இப்போ நல்லா தானே இருக்கான். மீசை அதுவா அவனுக்கு வந்துடும், நம்ம போட வேண்டியதுல.
தங்க குட்டி, ஆதி தங்க மயிலு, அச்சா அச்சா, சிரிப்பு பாரு தங்க மயிலுக்கு,
அப்பா கூப்பிட்டு சிரிப்பு வருதாமா உனக்கு? தட்டி விடுங்க.
செல்ல குட்டி மயிலு. எல்லாரும் உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வெயிட்டிங்.
ஆமா, இன்னைக்கு வெயிட்டிங். என் தங்கத்தை பார்க்க போறோம், என் தங்கத்தை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
எல்லாத்துக்கும் கோவம் போயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? பிளாக் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆதிரன் குட்டி எந்த ஃபேஸ் பில் பண்ணாமல் வீடியோ போடுறோம்.
ஆமா, வீடியோ பாருங்க.
ம்
இதுக்காகத்தானே இத்தனை நாள் எங்களை எல்லாம் திட்டிட்டு இருந்தீங்க, காட்டவே மாட்டேங்கிறீங்க தம்பி முகத்தை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் இன்னும் மத்தியானம் அவங்க அம்மா வந்து குளிக்க வச்சாங்கன்னா அப்போ நல்லா இருப்பான், மேக்கப்பே ஓடாதான் நல்லா இருப்பான் என் தங்க மயில்.
இப்ப பாருங்க எங்க தங்கத்தை. ஆமா.
ஏன் செல்லக்குட்டி?
இப்ப வந்து மேக்கப் போட்டது, அப்புறம் வந்து மேக்கப் போடாதது.
ம் தங்க குட்டி, ஆதி தங்க சிரிச்சு காட்டிடு எல்லாத்துக்கு. ஐ ஐ சிரிச்சு காட்டிடு, சிரிட தங்க மயிலு, செல்லக்குட்டி மயிலு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. செல்லு கொண்டு வந்தோம்னா தெரியுது, அவன் செல்ல பாக்குறான்.
பெட்டில் படுத்துட்டு இருந்தா ஒரு மாதிரி பார்ப்பான், கையில் தூக்கிட்டு இருந்தா ஒரு மாதிரி பார்ப்பான்.
ஆமா, சொல்லிக்கிட்டு எங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏம்மா சிரிச்சிருங்களா ஒரு தடவை? அதுக்குட்டி சிரிச்சு காட்டிடுமா அழகு.
நீ இன்னைக்கு பாருங்க காலையிலே 3 மணிக்கு
ஆமா, 2 மணிக்கு எந்திரிச்சான்.
கியா கியான்னு நியாயம் பேசிக்கிட்டே இருக்கிறான்.
5 மணி வரைக்கும் தூங்கல தெரியுமா? இப்ப கடைசியில தூக்கத்துக்கு ஒரு மாதிரி மூஞ்சி போட்டு தேய்ச்சிட்டா நான் இங்க தூங்கவே இல்லை.
ம்
அதுக்கப்புறம் எந்திரிச்சு தொட்டில போட்டு ஆட்டி விட்டு தூங்கி வச்சுட்டு தான் நான் படுத்தேன்.
ம் பாரு, பகலில் கொட்டாயி விட்டுட்டு நைட்டு எங்களை தூங்குற கூடாம பண்ணிட்டு பகலில் இவன் பாட்டு கம்முன்னு தூங்கிடுறது.
ம். ஆமா, தூங்கிடுவான்.
ஏன் செல்லக்குட்டி?
இன்னைக்கு சடோன்னு வேற பாவம். ஃபேன் இல்லாம பவர் பேங்க்லயும் ஃபுல்லப் பண்ணி வச்சாச்சு.
அதுக்கு தான் இந்த ஃபேன் இருக்குதுல்ல.
இதுல சார்ஜர் முடிஞ்சுன்னா குத்தி விட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அது எப்படி ஒரு 5 மணி நேரம் வரும். பவர் பேங்கில் போட்டால் ஒரு 5 மணி நேரம்.
ஆமா, வெயில் இல்லைன்னா இந்த மோட மோட்டமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் கூலிங்கா.
ம் ம் சரி வா, வெளியே தூக்கிட்டு வா தம்பி குட்டி.
வரேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெயில் கூட்டிகிட்டு வந்தோடனே கண்ணு கூசுது தங்கத்துக்கு.
ஆமா, எங்க போறீங்க? முன்னாடி முன்னாடி.
கண்ணு கூசுது பாரு.
கொஞ்சம் கோவம் வருதுப்பா, எதுக்குப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், ஆவலுன்னு நீங்கள் எதிர்பார்த்த நான் Face Reveal வீடியோ பண்ணியாச்சு.
ஆமா.
எப்படி இருக்கான் தங்கக்குட்டின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமா, எங்க செல்லக்குட்டி யார் மாதிரி இருக்காங்க, என்ன மாதிரி இருக்காங்களா, இவங்க அப்பா மாதிரி இருக்காங்களா சொல்லுங்க.
ஆரம்பத்துலேருந்து எடுத்த ஃபோட்டோலாம் முடிஞ்சால் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
ஆமா.
எல்லா ஃபோட்டோவுமே அப்டேட் பண்ணுறோம்.
ம்.
அவன் ஃபஸ்ட்டு பிறந்தோன்னே எப்படி இருந்தான், 10 நாளில் எப்படி இருந்தான், ஒரு மாதத்தில் எப்படி இருந்தான், 2 மாதத்தில் எப்படி இருந்தான், இப்போ 3 மாதம் கரெக்டாக இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகுது.
3 மாசம் ஆச்சு.
இன்றைக்கி 3 மாதம்.
ம்.
இப்போ நான் இந்த வீடியோ போடும்போது 12:30 மணிக்கு போடுவேன்.
ஆ.
இன்றைக்கி 3 மாதத்துக்கு முன்னாடி அதே வியாழக்கிழமை 10:30 மணியா 9:58க்கு பிறந்தாப்படி ஆதிரன் குட்டி.
<laughs> 9:58. ஆமா.
நிறைய பேர் வந்து எங்களுக்கு பிறந்த டைம்லேயே தான் நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அப்புறம் ஆதிரன் சொல்லி நிறைய பேர் வந்து பேர் வச்சுருக்கிறீங்க.
ஆமா. <laughs>
எங்கள் பையன் பேர் ஆதிரன் தான் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கு வயிற்றுக்குள்ள இருக்கும்போது நான் ஆதிரன் தான் பேர் வைக்கலான்ட்டு இருந்தேன், பொம்பளை பிள்ளைய போயிடுச்சு, அதனால ஆதிரான்னு வச்சுட்டேன் அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
<laughs> <laughs>
பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த நட்சத்திர பிரகாரம்லாம் பார்க்கல. ஆனால் எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
அதனால அந்த புக்கை வச்சு தான் நட்சத்திர பேர் பிரகாரத்தை தான் நாங்கள் வந்து வச்சோம்.
ம். ஆமா.
இன்றைக்கி வந்து சடவுனு அப்படியே சரி நம்ம Face Reveal மட்டும் பண்ணால் ஒரு 2 நிமிஷம் தான் பேச முடியும்னு சொல்லிட்டு சரி அப்படியே விலாகாக கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ம். ஆமா.
இங்கே பாருங்க ஆதிரன் குட்டியே அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை,
எஸ். ம்.
செல்லக்குட்டி இருங்க க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு.
<laughs>
அடி தங்க குட்டி, ஆதித்தங்க செல்லக்குட்டி.
<laughs> சிரிச்சிருமா.
பொட்டு வச்சா ஒரு மாதிரி இருப்பான், பொட்டு வைக்கலின்னா முகம் ஒரு மாதிரி இருப்பான், தலை குளிச்சா ஒரு மாதிரி, தலை குளிச்சா ஒரு மாதிரி இருப்பான், தலை குளிக்கலின்னா ஒரு மாதிரி இருப்பான்.
ஆ. ஐப்ரோ பென்சில். <laughs> ஆமா. நாங்க அப்பப்ப அப்படி இப்படி இருப்போம். அச்சது காய்ஸ்.
பார்த்தீங்களா, இந்த வெயில பார்த்தா அவனுக்கு தும்பல் வந்துடும்.
<laughs> ஆமா.
ஆதிரனுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். ஏன் சாமி?
எஸ் எஸ், எங்க தங்க குட்டிக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம்.
அடி தங்க குட்டி.
<laughs>
அவன் இப்போ வெயில் கண்ணு கூசுதாம்மா. சரி உள்ளே கொண்டு போயிரு.
ஆ. போலாமா?
டேரெக்டாக வெயிலில் காட்ட வேணாம்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
கொஞ்ச நேரம் மட்டும் இல வெயில காட்டிக்குவோம்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக பாருங்கள், 9 மணி கரண்ட் போயிடுச்சு.
ஆமாங்க, டான்னு புடுங்கி விட்டாங்க கரண்ட.
இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக கரண்ட் இருக்காது.
ஆமா, கரண்ட் டைமுக்கு 9 மணி ஆனா டான்னு புடுங்கிடுவாங்க. சாயந்தரம் வரும்போது தான் லேட் ஆகுது.
ஆமாம், சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு விட்டால் கூட பரவாயில்ல, அநியாயம் 6 மணி பண்ணுவாங்க.
ஏச்சாமி. ம். ஆமா. அம்மா.
தங்கக்குட்டிமா, செலக்குட்டிமா, ஆதித்தங்க இந்த மாதிரி பார்க்குறானான்னு மாதிரி.
<laughs> செல்லக்குட்டி. <laughs>
ஒரு மூடு இருந்தால் பார்ப்பேன், ஒரு மூடு இருந்தால் பார்க்கவே மாட்டேன்.
ஆமா, இப்ப
ஒரு மூடு இருந்தால் நம்ம எங்கே நடந்து போனாலும் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருப்பான்.
திரும்ப அப்படி கண்ணு மறையிற வரைக்கும் திரும்பி பார்ப்பான்.
ஆமாம்.
இப்ப வேற தூக்கம் வந்துருச்சு. நைட் அவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தானா, இப்பவும் நேரத்துல எந்திரிச்சிட்டானா, அதான்.
ம் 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 இப்படி ஒரே ஒரு ரியாக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தா.
ஏ அழகு குட்டிங்க, ஏம்மா இப்படி பார்த்துட்டு இருக்குது?
ம் ம்ஹும்.
சிரிப்பு வரல, எந்த ரியாக்ஷனும் காட்டல.
ம்ஹும். இங்கே பாருங்க, குட்டி ஃபேனு கரண்ட் இல்லாத
ஆமா, ஏம்மா அப்படி பார்த்துட்டு இருக்கிற?
காற்றே பத்தாது.
ஆமா, செல்ல குட்டிங்க.
ஊ ஆண் பேசுவீங்கல்ல, சிரிப்பீங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
அவன் மூடு வந்தால் தான் பேசுவேன்.
ஆமா, உங்களை ஏட்டவே அப்படியே நீங்க எப்ப எப்ப எப்படி இருப்பீங்கன்னு என்னால இன்ன வரைக்குமே கணிக்க முடியல.
அவன் ஒரு மைண்டு செட் வரணும். ஆமாம்,
அந்த மாதிரிதான் இவரும் நினைச்சா பேசுவாரு, இல்லாட்டி நான் ஒரு வாட்டி போய் படுத்துப்பாரு.
அதே மாதிரி தான் அந்த குட்டி பையனும்.
அது மாதிரிதான் இவனும் இருக்கான்.
ம் ம் ம்
ஆமா, அப்பா வாட்டையம்மா நீ, அப்பா வாட்டையம்மா நீ
ஒரே ரியாக்ஷன் பார்த்துட்டே இருக்கு. எந்த ரியாக்ஷனும் கிடையாது. ஒரே மாதிரி பார்த்துட்டே இருக்கு.
ஏன் சிரிக்கிற? நான் சொன்னேன்ல அவன் தூக்கத்துலதான் இருக்கான், அதனாலதான் வரல. சிரிப்பு.
அதான் தூக்கத்தில், அரை தூக்கத்தில் இருக்கிறானா?
ம்
தூக்கத்தில் தான் கண்ணை மூடி தூங்குற, ஏன்டா இப்படி பார்த்துட்டே இருக்கிற கொட்டை கொட்டா?
தொட்டல் ஆட்டாம நாங்க தூங்கிடுவோமா?
உன் தட்டில் ஆட்டு வாங்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறானா?
ஆமா, பாருங்க,
இந்த பேன் கார்டு பத்தாதுரி அவனுக்கு.
பத்தாது, அதுக்கு தான் ரெண்டு ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கேன், ஓரளவு காத்து வரும்.
சரி சரி.
ஆ ஆட்டுறேன் ஆட்டுறேன் ஆட்டுறேன். ஆ சரி.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட வீடியோ வந்துருச்சு.
ஆமா
இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கமெண்டில் பார்த்தேன், நான் Face Reveal வீடியோ எப்போ வரும்னு சொல்லிட்டு போட்டாச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி வீடியோவில் சொல்லுங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்க.
ஆதிரன் குட்டி எப்படி இருந்தான்னு சொல்லுங்கள். ரெண்டாவது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்தானான்னு சொல்லுங்கள்.
ஆமா
அப்புறம் ரெண்டாவது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.